Tell, what will you tell after you see Rajini தாத்தா? ஆக்ஷனோட பண்ணணும். என் வலி தனி வலி.
இந்த வீடியோ ஒரு 10 செகண்ட் கூட இல்லை, ஆனால் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். தலைவரும் குழந்தையும், தலைவரும் குழந்தையே. தலைவரோட அந்த சிரிப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் அந்த குழந்தை வந்து தலைவரோட டைலாக் என் வழி தனி வழி அப்படின்னு பேசும்போது அதை ஆச்சரியப்பட்டு தலைவர் கேட்குற அந்த விதம், சத்தியமாக நார்மலாக தலைவரை பற்றி தெரியாத ஏதாவது ஒரு நாடு, தெரியாத நாடு இருக்கான்னு தெரியலை. பட் அப்படி ஒரு நாடு இருந்து அங்கே போய் இவர் Superstar அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஸ்க்ரீனில் தலைவரை பார்த்தா நமக்கெலாம் அவ்வளோ ஒரு மேஜிக்காக இருக்குது, அவ்வளோ ஒரு மாஸ், அவ்வளோ ஒரு ஸ்டைல். ஆனால் ரியலில் பாருங்கள் எவ்வளோ ஒரு சிம்பிளாக இருக்கார் அப்படின்னு. அதுவும் குழந்தைகளிடம் தலைவர் காட்டும் அந்த அன்பு, அக்கறை, பாசம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கடவுள்கிட்ட ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி தெரியுது. உண்மையாகவே இந்த வீடியோ வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. தலைவரை பார்த்தாலே போதும், நம்ம ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உற்சாகம் பிறக்கும்.